மந்திரங்கள் அடித்தாரு பாரு.
மல்லிகை முல்லை ரோசா மலர்களால மாலையிட்டு, மல்லிகை முல்லை ரோசா மலர்களால மாலையிட்டு,
மத்தியானமாக தேவர் வளர்க்க மகிழும் பூவ, மத்தியானமாக தேவர் வளர்க்க மகிழும் பூவ.
தானே ஏலோ தானே ஏலோ.
பொடுதந்தன தானே ஏலேலோ, தந்தன தானே ஏலேலோ. பொடுதன்னே நன்னே நானே, பொடுதன்னே நன்னே நானே, பொடுதன்னே நன்னே நானே, பொடுதன்னே நன்னே நானே.
பாப்பா பொம்பளை பிள்ளை அப்படி இருக்கையில கரகட்ட கண்மணிகள் வந்திருக்கீங்க.
ஏப்பா ஆம்பளை பிள்ளை ஆ வந்திருக்கோம்.
ஏன் வந்திருக்கீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன காரணத்துக்கு வந்திருக்கீங்க
ஏன் வந்திருக்கோம்? எதுக்காண்டி வந்திருக்கோம்? என்ன காரணத்துக்காண்டி வந்திருக்கீங்க?
அப்படின்னு கேட்டு நிறைய கேட்க வேண்டியிருக்கு.
கேட்க வேண்டியதெல்லாம் இருக்கு.
வருவியா வரமாட்டியா, வரலன்னா உன் பேச்சு காணும். தருவியா தரமாட்டியா, வரலன்னா உன் பேச்சு காணும். பாப்பா அப்படி இருக்கும்போது நான் ஏகப்பட்டது கேட்க வேண்டியிருக்கு.
ஏப்பா ஏன் நீ எவ்வளவு கேட்டாலும் சரி, இந்த மதுரை மீனா நீ என்ன கேட்டாலும் அப்படி ஸ்ட்ராங்கா நிற்பேன்.
ஓ ஆ ஆ தருவியா? இரு, இங்க பாரு, நிக்க கூடாதம்மா, தரணும் வரணும்.
தரமாட்டேன், தரமாட்டேன், தரமாட்டேன்.
அட தேவடியா மூட்டை, இவளை நம்பி நான் ஏகப்பட்ட கோட்டை கட்டி வச்சிருக்கேன்.
ஏய் அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்க. ஆ
என் மொட்டையும் தலையில குல்லாவை போட்டு உட்காந்துருக்கான்.
ஏன் அவன் எவ்வளவு அழகா உட்காந்துருக்கான் பத்தியா?
யாரு?
அந்த மொட்டை மொத்தம் 3 மொட்டை அந்த ஊர்ல இருக்கு, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
3 முட்டையா? 2 முட்டை தாமா?
ஆமா. ஐய் நீ பாக்கலையா?
1 2.
1 2 தான் நீ பாத்திருக்க.
ஆ எங்க
அங்க அந்த சைடு கொஞ்சம் பாரு. அந்த மூணாவது வெள்ளை சட்டை போட்டு உட்காந்துருக்காரு பாரு. அங்க பாரு மொட்டைய பாக்கலையா நீ?
யாரு? ஆமா, அடே தலையில சந்தனம் கூட தடவி இருக்காரு.
அப்புறம் தலையில சந்தனம் தடவை இப்பதான் பாத்தியா?
நான் இப்ப நான் பார்த்தேன். ஓ, இதனாலதான் நீங்க என்ன சொன்னா நாங்க கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ?
என்ன? ஆமா.
இந்த பாருமா, அப்படி மட்டும் ஒரு ஆசையை நினைக்காத.
என்னப்பா? சரி,
என்னைக்காதான் நாங்க சொல்றதா நீங்க கேட்கணும்.
நாங்க சொல்றத நீங்க கேட்கணும்.
ஏய், உலகத்துல ஆம்பளை சொல்றதா பொம்பளை கேட்கணும்.
ஏய் உலகத்துல பொம்பளை சொல்றதா ஆம்பளை கேட்கணும்.
இது என்னையா கொடுமை?
இது என்னையா கொடுமை?
என்ன என்ன அந்த வேட்டி கொஞ்சம் ஒழுங்கா லைட்டை இழுத்து விடுனே. பீடா ஏகே 47 தெரியுது. நீ தூக்கி காமி போகல, மோசமான இருப்ப போல. அடியே, ஆம்பளை கிட்ட எப்போதுமே பொம்பளை எந்த விதத்திலும் ஜெயிக்க முடியாதுமா.
என்னையா பொம்பளை கிட்ட ஆம்பளை ஜெயிக்கவே முடியாது. ஆமா, பாத்துருவோமா?
பாக்குறோமா? இந்த பாருமா, உலகத்தில் இனம் என்று ஒரு இனம் இருந்தால் அது ஆண் இனமா மட்டும்தான் இருக்க முடியும்.
என்னப்பா? ஆண் இனம் எவ்வாறு வெளியே வந்தது?
எதுக்கு?
அது பெண் இனத்தால் மட்டுமே வெளியே வந்தது.
அதுக்கு வந்துகிட்டு ஆணுடைய 10 நிமிஷம் முயற்சி தேவை.
எதுக்கு?
அப்பதான் பெண் இனம் வந்துகிட்டு எங்க ஆண் இனங்களை வெளியே கொண்டு வர முடியும்.
என்னாச்சு?
ஏன் இந்த பாருமா, ஆம்பளை கிட்ட மோதும் போது பார்த்து போது, ஆம்பளை கிட்ட பேசும்போது பார்த்து பேசு.
என்னையா? ஏன் இல்லாட்டி என்ன ஆகும்?
என்ன ஆகுமா? இந்த பாரு, உன் பொம்பளை பெருசு பெருசுங்க
இரு இரு இரு, அவங்க ரெண்டு பேரும் என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. இரு இரு.
லவ் பண்றாங்க.
என்னம்மா பண்றீங்க?
அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒண்ணு லவ் பண்றாங்க. மனசார மனச பரிமாறிக்கிட்டு இருக்காங்க.
ஐயா, ஒரு ஆணும் பெண்ணும் தான் லவ் பண்ணுவாங்க.
இருக்கட்டும். யாரு?
பெண்ணும் பெண்ணும் லவ் பண்ணுவாங்களா?
ஏய், ஆணும் ஆணும் லவ் பண்ணக்கூடாது. ஆணும் பெண்ணும் லவ் பண்ணா லவ், பெண்ணும் பெண்ணும் பண்ணா அது வந்து லவ். சத்தியமா சொல்றது, அடுத்த வருஷம் உனக்கு கல்யாணமே நடக்காது.
ஏய், கல்யாணம் கல்யாணம் முடிக்க
ஏய், சத்தியமா சொல்றேன். நீ இருவ, நீ தானே போன வருஷம் முக்காடு போட்டு வந்தாலே உனக்கு உன்னை பார்த்து வச்சிருக்கேன். முண்டக்கண்ணா, சத்தியமா சொல்றேன், நீ கடைசி வரைக்கும் கைத்தாளம் போடுவேன். என் சாவு உன்னை சும்மா விடாது. எனக்கு தெரியாம தெரியாம 50-50 கொடுத்து போறேன். அடியே, அவனை நம்பி காசை வாங்காத.
என்னையா? ஏயா என்ன செய்வாரு?
அந்த காசுல பாரு, அந்த நோட்டை விரிச்சு பாரு,
நோட்டு பேங்க்ல போட்டு.
பேங்க்ல போட்டியா? அடி பாவகத்தி, அதுல ஜிபிஎஸ் வச்சிருப்பாங்க.
ஐயோ, அது என்ன ஆகும் தெரியாதே.
ஜிபிஎஸ் தெரியாதா? அந்த பழைய எங்க இருந்தாலும் அவனுக்கு ஒரு லொகேஷன் காட்டிக்கிட்டே இருக்கு.
சரி, பாவமையா காட்டிட்டு போட்டுங்க.
ஏ, நீ கொண்டு மேட்டர்ல வச்சிருக்க.
ம் ம் ஆ,
இப்போ செல்போன்ல ஓபன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருப்பான் அவன்.
போற இருட்டா தெரியுமே பாக்க.
யார் சொன்னா? அவ அதுல லைட் வந்துகிட்டு வந்துகிட்டு வச்சிருக்காமா.
ஆ,
சிசிடிவி கேமரா பார்த்திருக்கியா?
விடியா பார்த்துட்டு போட்டு.
பார்த்துட்டு போட்டுமா.
பாவம்யா பார்த்துட்டு.